தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். தூய யோவான் எழுதிய நற்செய்தி, அதிகாரம் 6, இறை திருவசனம் 35. வாழ்வு தரும் உணவு நானே, என்னிடம் வருபவருக்கு பசியே இராது, என்னிடம் நம்பிக்கை கொண்டிருப்பவருக்கு என்றுமே தாகமிராது. இதை என் நினைவாய் செய்ய மாட்டாயா? என் உடலை உண்டு உயர மாட்டாயா? குருதி அருந்தி திருந்த மாட்டாயா? என் குருதி அருந்தி திருந்த மாட்டாயா? என்னை போல வாழ மாட்டாயா? நீ என்னை போல வாழ மாட்டாயா? கன்னத்தில் அறைந்தால் கன்னத்தை காட்டச் சொன்னேன், தீமை செய்தால் நன்மை செய்ய சொன்னேன். கன்னத்தில் அறைந்தால் கன்னத்தை காட்டச் சொன்னேன், தீமை செய்தால் நன்மை செய்ய சொன்னேன். இதற்கு மேல் நான் என்ன கேட்கின்றேன்? இதற்கு மேல் நான் என்ன கேட்கின்றேன்? வெறும் வார்த்தையல்ல, வாழ்ந்தும் காட்டிவிட்டேன். வெறும் வார்த்தையல்ல, வாழ்ந்தும் காட்டிவிட்டேன். இதை என் நினைவாய் செய்ய மாட்டாயா? பணிவிடை பெற அன்று பணியை செய்ய சொன்னேன், தாழ்ச்சி கொண்டால் உயர்வு உறுதி என்றேன். பணிவிடை பெற அன்று பணியை செய்ய சொன்னேன், தாழ்ச்சி கொண்டால் உயர்வு உறுதி என்றேன். இதற்கு மேல் நான் என்ன கேட்கின்றேன்?
இதற்கு மேல் நான் என்ன கேட்கின்றேன்? உன்னை வாழச் செய்ய வாழ்ந்தும் காட்டிவிட்டேன். உன்னை வாழச் செய்ய வாழ்ந்தும் காட்டிவிட்டேன். இதை என் நினைவாய் செய்ய மாட்டாயா? என் உடலை உண்டு உயர மாட்டாயா? எங்களை நேசித்து வழிநடத்துகின்ற அன்பு தகப்பனே இறைவா, இதோ அருமையான புனித நாளின் புண்ணியமான நாளில் நீர் உமது உடலை எமக்காக கொடுத்து குருத்துவத்தை ஏற்படுத்திய இந்த மகத்தான நாளில் தகப்பனே, இந்த இரவு அர்ப்பண ஜெபத்தில் நாங்கள் நீர் உணவாக ஊட்டமளிக்கின்ற அருமருந்தாக எங்கள் உள்ளத்திலே ஒவ்வொரு நாளும் குடிகொண்டு எங்களை உமது பரிசுத்த வாழ்வு வாழ, நாங்கள் பாவ பலவீனங்களிலிருந்து விடுதலை பெற்று வாழ நீர் எங்களுக்கு அருமருந்தாக எழுந்து வருகின்ற நேரத்தை நினைத்து பார்க்க இந்த நாளை எமக்கென்று கொடுத்த அன்பிறைவா உம்மை வாழ்த்துகின்றோம். இறைமகனாகிய இயேசுவே, பணிவிடை பெற அல்ல பணிவிடை புரிய வந்தேன் என்பதனை வாழ்ந்து காட்டிய தகப்பனே உம்மை வாழ்த்துகின்றோம். நானே விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த உயிருள்ள உணவு என்று கூறி எங்களுக்கு ஊக்கமூட்டுபவராக, திடமளிப்பவராக, எங்கள் வாழ்வை நீர் செம்மைப்படுத்துபவராக இருந்து காத்து வருகின்ற தகப்பனே உமக்கு நன்றி. என்னிடம் நம்பிக்கை கொள்பவர் இறப்பினும் உயிர் வாழ்வார். ஆமாண்டவரே, உமீது கொண்ட அசைக்க முடியாத நம்பிக்கையினால் எம்மை நீர் ஆசீர்வதித்து வருகிறீரே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். இந்த அருமையான நாளில் நாங்கள் புனித வியாழனை கொண்டாட குருத்துவத்தை ஏற்படுத்திய இந்த மிக பெரிய நாளை தாய் திருஅவையோடு இணைந்து கொண்டாட எமக்கு கொடுத்த வாய்ப்பிற்காக நன்றி. இந்த நாளில் ஒவ்வொரு நாளையும் பல்வேறு விதமான நோக்கத்திற்காக, பல்வேறு தேவைக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த இரவர்ப்பண ஜெபத்திலே தகப்பனே, நீர் இட்டு சென்ற பணியினை தியாகத்தோடு செய்து வருகின்ற அனைத்து குருக்களையும், நீர் அபிஷேகம் செய்த ஒவ்வொரு குரு பிள்ளைகளையும், எங்களது ஞான மேய்ப்பர்களையும் உம் திவ்ய திருவடியிலே ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. அப்பா, உமது பணிக்காக இதோ உமது திருவுளத்தை நிறைவேற்ற வருகிறேன் என்று கூறி பலியாக பணிக்காக படைத்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. உமது கனவை நனவாக்க, உமது தோழமையில் ஒன்றர கலக்க, உமோடு இணைந்து இரண்டர கலக்க ஆசையோடு வந்து இந்த நாட்களிலே அரும்பணி செய்து வருகின்ற அனைத்து குருக்கள், துறவரத்தார், ஆயர்கள், பேராயர்கள் அனைவருக்காக உம்மிடம் ஜெபிக்கிறோம் தகப்பனே. மெல்கிசதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் நித்திய குருவே என்று நீர் கூறினீரே. ஒவ்வொரு குருவையும் நீர் தொட்டருளும் தகப்பனே. பரிசுத்த வாழ்வு வாழ அவர்களுக்கு நீர் ஆசீர் அளித்தருளும் தகப்பனே. தங்களது அழைத்தலிலே தடுமாறும் பொழுது அவர்களுக்கு உமது தெய்வீக ஒளியை கொடுப்பீராக ஆண்டவரே. உமது பரிசுத்த கரம் அவர்கள் நாவிலே இருப்பதாக, அவர்களது கரங்களிலே இருப்பதாக. அவர்கள் பணி செய்கிற எல்லா மக்களையும் ஒன்று சேர்த்து அவர்கள் செய்யக்கூடிய வலிமையை கொடுப்பீராக, நற்சுகத்தை கொடுப்பீராக. போதிக்கும் பணி, வழிநடத்தும் பணி, புனிதப்படுத்தும் பணி என முப்பணிகளையும் நிறைவாக செய்து வருகின்ற ஒவ்வொரு குருக்களுக்காக ஜெபிக்கிறோம் தகப்பன. தனது குறிப்பிட்ட ஆசையிலே அவர்கள் வீழ்ந்து விடாமல் அவை அனைத்தையும் களைந்துவிட்டு துணிந்து போராடி செல்ல, இந்த வாழ்க்கையில போராட்டம் நிறைந்த வாழ்க்கையிலே எதிர்நீச்சல் கொண்டு செயல்பட நீர் கருவியாக என்னாலும் இருக்கிறீர் என்பதனை உணர்ந்து செயல்பட ஒவ்வொரு குருக்களையும் நீர் தொட்டருளும், புனிதப்படுத்தியருளும், அர்ச்சித்தருளும் தகப்பன. அவர்களை நீர் அர்ச்சித்து அபிஷேகம் செய்திருக்கிறீர் என்பதனை தங்களது ஒவ்வொரு நாளும் உணரக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. பல்வேறு இக்கட்டல்களிலே இடைஞ்சல்களிலே அவர்கள் சோர்ந்து வீழும் பொழுது, தனது மனித பலவீனத்திலே வீழும் பொழுது அவர்களை கரம் பிடித்து தூக்கும் ஐயா. அப்பா தந்தையே, இந்த மனித பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வரக்கூடிய சக்தியை கொடுத்தருளும் ஐயா. ராஜா என ஒவ்வொரு குருக்களையும் இந்த இரவு வேளையிலே நாங்கள் ஜெபிக்கின்றோம். நீர் சிந்திய அந்த கல்வாரி இரத்த துளியையும் உமது உடலையும் பிட்டு உமது பணியை ஆற்றி வருகிற அவர்களது கரங்கள், வாய்கள், கைகள், இன்னும் கால்கள் இவை அனைத்தையும் பரிசுத்தமாக்கி நற்சுகத்தோடு அவர்கள் இருக்க நீடி ஆயுளையும் ஒவ்வொரு குருக்களுக்கும் நீர் தந்து ரட்சித்து காத்தருள வேண்டும் என்று இந்த நேரத்திலே ஜெபித்து உம்மோடு இருக்கக்கூடிய இந்த புனித வியாழ புனித நேரத்தை உம் திருவடியிலே அர்ப்பணிக்கின்றோம். ஆசிர்வதியும், வழிநடத்தும். ஆமேன்.
எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.